புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இதற்கான காரணம்?
உண்மையை மட்டுமே பேசணும், உண்மையாவே இருக்கணும், தைரியமா பேசணும். ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்குமே சம உரிமை கொடுக்கணும். அதே மாதிரி பெண்களும் ஆண்களும் எப்பயுமே சமம் தான். எதுக்காகவும் யாருக்காகவும் யாரும் பயந்து இருக்க தேவையில்ல. ஜாதி மதம் எதுவும் பிரிக்க தேவையில்ல. எல்லாருமே ஒற்றுமை, எல்லாருமே தமிழர்கள் அப்படின்ற ஒற்றுமையோடு சேர்ந்ததுனால எனக்கு நான்
நீங்க என்ன படிக்கிறீங்களா? என்ன பண்றீங்க?
படிக்க.
என்ன படிக்கிறீங்க? காலேஜ் படிக்கிறீங்களா?
11th.
11th படிக்கிறீங்களா? 11th படிக்கும் போதே பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது உங்களுக்கு?
அப்பா அம்மா. அப்பா.
அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? சீமான் பத்தி என்ன சொன்னாங்க அப்பா அம்மா?
ஜாதி பார்க்காத.
ஜாதி மதம் வந்து எப்பயுமே இருக்கக்கூடாது.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேற வேற கேஸ்ட். அதனால அவங்கள ஜாதி இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நாங்க மெயின் ஜாதி மதம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நாங்க மெயினாக அதுல இருக்கோம். அவரும் இருக்காரு, 10 வருஷத்துக்கு மேலேயே அவரும் இருக்காரு, நாங்களும் இருக்கோம். நாங்க வேற வேற கேஸ்ட் கல்யாணம் பண்ணிக்குவேன். அவரும் அந்த இதுல எல்லாருமே இதுல தான் இருக்கோம். பசங்களையும் அப்படியே தான் வளர்க்குறோம்.
ஓட்டு போடுவீங்களா சீமான்?
சீமான் பெரியப்பாக்கு மட்டும்தான்.